Doctor Srikumar jothidam YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்கம் குறிப்பையும் முதலில் பார்த்துவிட்டு ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி துவீதியை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம், பகல் பதினொன்று மணி அளவில். இன்றைய தினத்துக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது விஸ்வாமித்திர மகரிஷி. ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று அனைத்து ராசிகளை சார்ந்தவர்கள் வணங்கி வர பெரிய உற்சாகத்தை பெறுவார்கள் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி. இன்றைய சஞ்சாரம் என்னவென்று பார்க்கும் பொழுது இதுவரையிலே மேஷத்திலே இருந்த செவ்வாய் ரிஷபத்திற்கு செல்லுகின்றார். இதுவரையில் மகரத்தில் இருந்த சுக்கிரன் கும்பத்தை நோக்கி சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமையில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஆறு பதினைந்து இருபத்தி நாலில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் ரிஷப ராசியில் பிறந்தார்களோ, துலாம் ராசியில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் பரணி பூரம் பூராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் தென்கிழக்கை தலைவாசலாய் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளங்கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே பெருமாள் கோயில் அல்லது லட்சுமி கோயிலிலே சென்று தாயார் அல்லது லட்சுமியை வணங்கி பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் பெறலாம். இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிய இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியினுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட இயற்கையிலே வீரம் உள்ள, தைரியம் உள்ள, வீரியம் உள்ள, துணிச்சல் உள்ள, எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே அன்னையின் உடல் நலத்திலே அக்கறை செலுத்த வேண்டும். வாகனத்திலே செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். வியாதிகள் ஏதாவது இருப்பின் அதற்கு உரிய மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டு அல்லது பீரியாடிக்கல் செக்கப் என்று சொல்லுகின்றார்கள், அந்த முறையிலே ஈடுபட்டு உங்கள் தாயாரையும் உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் வீர் விரோதிகள் மீதும் கண் வைத்து இன்றைய நாளை நீங்கள் கடத்த வேண்டும். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்பதை பசு மரத்திலே அடித்த ஆணியை போன்று உங்கள் இதயத்திலே நீங்கள் பச்சை குத்தி கொள்ள வேண்டும். முருக வழிபாடு அருமையான வழிபாடு, அது பொருத்தமான வழிபாடு என்பதை மேஷராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்கும். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ள அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய சாந்தத்திற்கும் காந்தத்திற்கும் சமாதானத்திற்கும் நிதானத்திற்கும் சிவனின் வாகனமாக இருக்கின்ற எருதை உங்கள் ராசியின் சின்னமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் உடன் பிறந்தோர்கள் மூலமாக அல்லது நீங்கள் முயற்சி செய்த காரியங்களின் மூலமாக அல்லது நீங்கள் தொடர்ந்து செய்த காரியத்தினுடைய வெற்றியை இன்றைய அளவிலே நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் முயற்சிக்கு ஒரு நல்லதொரு பலன் கிடைத்து நன்மையை கொடுக்கின்ற நாள், லாபத்தை கொடுக்கின்ற நாள். இந்த நாளிலே ஓம் ஸ்ரீ கஞ்சமலை சித்தரே போற்றி போற்றி என்று சுமார் மூன்று அல்லது ஐந்து நிமிடம் தினசரி தியானம் செய்து வர சுக்கிரனுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ள அடங்கிய அறிவுக்கு பேர் போன, பேச்சு சக்திக்கு பேர் போன, இடமறிந்து பயன்படுத்துகின்ற வார்த்தையால் வெற்றி பெறுகின்ற, இரட்டை வருமானத்தை பெறுகின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே நீங்கள் செய்கின்ற காரியங்கள் வெற்றி பெறும். அன்னையின் மூலம் மகிழ்ச்சி வரும். குடும்பத்திலே தன வாக்கத்திலே தனம் குடும்பம் வாக்கு சொல் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே நல்லதொரு பலனை நீங்கள் அடையலாம். இன்றைய தினத்திலே தொடுக்கின்ற காரியங்கள் வெற்றியிலே முடிகின்ற வகையிலே இருப்பதால் அதை நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் இடைக்காட்டு சித்தரை நோக்கி தியானம் செய்து ஒரு மூன்று நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் ஓம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி உற்சாகத்தை பெற்று இன்பமாக வர. கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மனோசக்திக்கு பேர் போன, ஞாபக சக்திக்கு பேர் போன, கற்பனை திறனுக்கு பேர் போன, உள்ளுணர்வு அதிகமாக உள்ள, உணர்ச்சி மிக்க, கடமை உணர்வு உள்ள கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தந்தையின் மூலமாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நல்லதொரு தன நடவடிக்கை ஏற்படும். மாணவ மணிகளுக்கு இன்று நல்லதொரு பலனை எட்டுகின்ற அருமையான இந்த நாளிலே அவர்கள் இதை பெருமையாக பயன்படுத்தி கொண்டால் நன்மையாகவே அவர்கள் வாழலாம். அபிராமி அந்தாதி என்ற பாடலை படித்து அதை பாராயணம் செய்து ஓம் சக்தி ஓம் என்ற மந்திரத்தை சதா முழங்கி இந்த கடக ராசியை சார்ந்தவர் நல்லதொரு பலனை பெறலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட நிர்வாக திறமைக்கு பேர் போன, அரசியல் பதவிக்கு பொருத்தமான, அரசாங்கத்தை அலங்கரிக்கின்ற கம்பீரத்திற்கும் தலைமைக்கும் பேர் போன சிம்ம ராசிக்காரர்களை இன்றைய தினத்திலே வீண் அலைச்சல்கள் உண்டு. அதே நேரத்திலே உங்களுக்கு அந்த சிறு பயணம் அல்லது பெரு பயணம் இதன் மூலமாக உங்களுக்கு தன நடவடிக்கை ஏற்படும். நாளின் முதல் பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு அது பாதகமாக இருந்தாலும் கூட அந்த சாதகமான விஷயங்கள் உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தி இந்த நாளை அர்த்தமுள்ளதாக மாற்றிவிடும். சிவ வழிபாடை முடிந்தால் திருவண்ணாமலையிலே கிரிவலம் சென்று சிவனை தரிசித்து சிவத்தலங்களுக்கு சென்று மன உறுதியை பெற்று வெற்றிகரமான வாய்ப்பை நீங்கள் பெற்று நல்லபடியாக வாழலாம். கன்னியா ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அத்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கன்னியா ராசிக்காரர் இயற்கையிலே ஜோதிட அறிவை பெற்ற நுண்ணறிவுக்கு சாட்சியாக இருக்கின்ற நுணுக்கமான விஷயங்களை படித்து மக்களை மடக்குகின்ற அடக்குகின்ற சக்தியை இயற்கையிலே பெற்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லாபகரமான தினம் என்றாலும் சந்தேகமே இல்லை. உற்சாகத்தை பெறலாம், லாபத்தை பெறலாம், தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும், வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த சகோதரியின் மூலமா நன்மையே நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாள். நீங்கள் இந்த இடைக்காட்டு சித்தரை நோக்கி தியானம் செய்து உங்கள் சக்திகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அல்லது ராமலிங்க சுவாமிகளை அவரை நோக்கி தியானம் செய்து நீங்கள் உங்கள் சக்திகளை பெருக்கிக் கொண்டே போகலாம். இந்த சித்தர்களினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய நீதியை மூச்சாக கருதி நீதியின் படி வாழ்ந்து கலைத்துறையிலே கலக்குகின்ற, அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, வெள்ளி திரையாக இருந்தாலும் சரி, உங்கள் முத்திரையை குத்தி வியாபாரத்துக்கு என்றே பிறந்த துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குழப்பமாக இருந்தால், பயணத்தின்படி நீங்கள் நடந்தால், அது சிறு பயணமாக இருந்தாலும் சரி, பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, கடுமையாக உழைத்து இந்த நாளை சமாளித்து நாளின் முடிவிலே வெற்றியை பெறுகின்ற அமைப்பை நீங்கள் நிச்சயமாக பெறும். சென்னிமலை சித்தரை வணங்கி சுக்கிரனுடைய அருளாசியை நீங்கள் பெறலாம். ஒரு மூன்று நிமிடம் அல்லது ஐந்து நிமிடம் ஓம் ஸ்ரீ சென்னிமலை சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி உற்சாகத்தோடு இந்த நாளை நீங்கள் கடத்தி விடலாம்.
விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியாக திகழ்கின்ற நீங்கள் பிறருக்கு எட்டாத விஷயங்கள் எல்லாம் உங்களை எட்டி வழி நடத்தி, பிறரையும் வழி நடத்தி கௌரவப்படுத்தி அவர்களையும் மேன்மைப்படுத்தி மேன்மையாக இருக்கின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் லாபகரமான தினம். நீங்கள் தொடங்குகின்ற காரியங்கள் அனைத்தும் உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்யும். நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு தொகை வந்து உங்கள் வீட்டின் வாசலிலே வந்து நிற்கும். இந்த நாளை சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்தி முருக வழிபாடு, அதாவது வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது முருகனே உங்களுக்கு கண்கண்ட தெய்வம் என்பதை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்றென்றும் மறக்கக்கூடாது. அதன்படி நடந்தால் நீங்கள் விடுகின்ற ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு வெற்றி மூச்சியாக. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட என் பணி என் பணியின் மீது கவனம் செலுத்தி நடத்துவதே திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மந்தமான மங்கலான குழப்பத்தை தருகின்ற அளவிலே இருந்தாலும் கூட உங்கள் தொழிலிலே ஒரு ஏற்றத்தை தராத மாற்றத்தை கொடுக்காத இந்த நாள் நீங்கள் மகான்களுடைய வழிபாடின் மூலமாக சரி கட்டலாம். இந்த நாள் கசப்பான நாளாக இருந்தாலும் இதை இனிப்பாக மாற்றுகின்ற சக்தி உங்கள் வழிபாடில் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஜீவசமாதிகளை பெற்ற மகான்களை வணங்கி இன்றைய நாளிலே உற்சாகத்தை பெறலாம். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்படுகின்ற ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசியே, நீதான் அனைத்து ராசிகளுடைய சிகர ராசி என்றாலும் மிகையாகாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இன்றைய நாளிலே என்று பார்க்கும் பொழுது, உங்களுடைய மனைவியிடம் நல் உறவுடன் பழகி உங்களுக்கு ஆசைகளை பூர்த்தி செய்து உங்கள் முதலாளிகளிடம் தொழிலாளிகளிடம் சகஜமாக பழகி நீண்ட நாள் நீங்கள் உழைத்த எண்ணிய அந்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிக்கின்ற இந்த தினம் சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் இந்த நாட்டு தெய்வங்கள் என்று சொல்லுகிறார்களே, அந்த காவல் தெய்வங்கள், அந்த காவல் தெய்வங்களை வணங்கி மன உறுதியை பெற்று வாழ்க்கையிலே வெற்றியை பெறலாம். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அவிட்ட மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய பார்ப்பதற்கு எளிமையாக காட்சி கொடுத்து வலிமையான காரியங்களை அனாவசியமாக செய்து நற்பெயரை பெறுகின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டால் போதுமானது. ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்யக்கூடாது. ஷூரிட்டி கேரண்டி என்பதில் கையெழுத்திடக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது. கடனை கொடுக்கக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது. சிறு பயணமாக இருந்தாலும் சரி, பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, அதிலே நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். வீணான வாதங்களிலே ஈடுபட்டு விரோதத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம். ஆக்கப்பூர்வமான காரியங்களை தள்ளி போட்டு வெற்றியை பெற நீங்கள் முயற்சிக்க வேண்டும். கலியுலகத்தின் கண் கண்ட தெய்வமாக விளங்குகின்ற ஐயப்பனை தொடர்ந்து வணங்கி பெரிய சாதனையை நீங்கள் சாதிக்க வேண்டும். எப்பொழுதும் மன உறுதியோடு நடக்க வேண்டும். அதற்கு ஐயப்பனின் துணை வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய எதிலும் எளிதில் சிக்காத எப்பொழுதும் தூய்மை வாய்மை நேர்மை என்பதை கடைபிடித்து மகிழ்ச்சியை பெறுகின்ற மீனராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே உங்கள் வாழ்க்கை துணைவர் மூலமாக மகிழ்ச்சியான காரியங்களிலே ஈடுபட்டு குடும்பத்தில் நல்லதொரு மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய சகபாகஸ்தர்களோடு எந்தவித மாற்று கருத்தும் இல்லாமல் ஒற்றுமையை காப்பாற்றி இனிப்பாக கடத்துகின்ற இந்த நாளிலே உங்களுடைய வழிபாடு ராகவேந்திர பெருமானை வணங்கி அவருடைய மந்திரத்தை சொல்லி உங்கள் மன உறுதியை ஏற்றிக்கொண்டு வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். மகான்களுடைய தரிசனம் பெரிய மனமாற்றத்தையும் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கின்ற ஏமாற்றத்தை அது சரிகட்டும். இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட பிரச்சனைகள் நீங்க உங்களை விட்டு விலக அதற்கு உரிய பரிகாரங்களை பெற ஒரே ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே உள்ள என்னை சந்தித்து உங்கள் சொந்த ஜாதகத்தை காண்பித்து வழிகாட்டுதலை பெற்று நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.